மாறினா இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு குட்டி ஆடு இருபது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கியா.
இருபதாயிரம். ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஆமாம், ரெண்டு குட்டி பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமாம் ஆமாம், நல்ல பராட்டு இருக்கும், நல்லா இருக்கு.
ஆடு நல்ல பாலாடு வர்க்கமாய் தெரியுதா? ஆ ம் பாலும் நல்லா இருக்கு.
ஆமாம், பல்லு பரவாயில்லாம இருக்குயா.
பல்லு எப்படி இருக்கு? எவ்வளவு வரைக்கும் கேட்டிருக்காங்க? எப்படி?
அதான் பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கினாடு.
இருபது ரூபாய்க்கு வாங்கினதை பதினெட்டு கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கொடுத்துடலாம்.
இருபதுன்னா கையில கொடுத்துடலாம். நிறைய ஆடு வாங்கிட்டு போறீங்களா? எத்தனை எண்ணிக்கை கிடக்குதுல?
இது ஒரு எட்டு ஒன்று ஒம்பது உருப்படி இருக்கு.
ஒன்பது உருப்படி. எத்தனை தாயாடு, எத்தனை குட்டி?
மூணு தாயாடு, ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு குட்டி இருக்கு.
ஆ
அஞ்சு அஞ்சு குட்டி,
மூணு தாயாடு ஆறு குட்டி. ஒரு தாயாடுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி.
ரெண்டு ரெண்டு குட்டி.
ரைட். எந்த ஊர் போகுது? எதுக்காக மொத்த உருப்படி வாங்கியிருக்கீங்க?
இது வளர்ப்புக்காண்டி இதை வாங்கியிருக்கோம்.
ஆ ம்
விருதுநகர் மாவட்டம் வழுக்கலொட்டி, காரியாவட்டி தாலுகா வழுக்கலொட்டி.
சரி. இந்த மாதிரி தாயாடும் குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்கல்ல, இது என்ன கணக்கு, என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், அதாவது இது ஒரு மூணு மாதம் வளர்த்தா நம்மளுக்கு குட்டியை வந்து அசல் கிடைச்சிரும்.
ம்
தாயா தாயாடு மிச்சம்.
சொல்லு.
நாங்கள் மற்ற தொழில் பார்க்குறோம்.
சரி.
இதை நாங்கள் இந்த எட்டையாபுரம் சந்தைக்கு வாரம் வாரம் வருவோம்.
ஆ
அதனால் இதை வா வாங்கி வளர்க்கவும் செய்வோம். நல்ல விலை கிடைச்சா விற்கவும் செய்வோம்.
தானா?
நல்ல லாபமான தொழில்.
ஒரு கலர் மறை.
மர ஒன்று ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான் வாங்கணும்.
ஒரு கடை தான் வாங்கிருக்கீங்களா? வேற எதுவும் வாங்கி வாங்கி ஒண்ணு ஒண்ணு தான் வாங்கணும் பிளான்ல வந்தீங்களா?
நம்மளால வந்தோம்.
ஆ ஒண்ணு கிடா குட்டி, அதுவும் பல்லு போடாத குட்டியா?
பல்லு போடா வெட்டி.
ஆ என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது சும்மா வளர்ப்புக்கு தாயா.
வளர்ப்புக்குன்னா இதே பெருசா இருக்கு, இதுக்கப்புறம் எவ்வளவு நாள் வளர்ப்பு, எப்போ வரும்?
அதில் ஒரு வருஷம் ஆட்டுக்கு வச்சுக்கிறியா?
ஆ ஆட்டுக்கு வச்சுக்கிட்டா வச்சுக்கலாம், இல்லைன்னா கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம்.
ஆட்டுக்கு கொடு கொடு.
சரி.
ரெண்டு சீர் தான் வாங்கியிருக்கு.
என்ன விலை சொல்லி எவ்வளவு முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபா வாங்கணும்.
சரி, பதிமூன்றரை. பதிமூன்றரைன்னா முத விலை என்ன வச்சீங்க? என்ன கணக்குல பதிமூணு கொடுத்து வாங்குனீங்க?
நாங்கள் பதினோரு பன்னெண்டு ரூபாயில பதினோரு ரூபாய் கேட்டோம்.
சரி,
இதே போய் பதிமூணு ஐநூறு.
ரெண்டு குட்டியும் சேர்த்து ஆறாயிரம்.
ஆறாயிரம்.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
இது பொட்டை குட்டி, அது கிடா குட்டி.
ஒரு தாய் பிள்ளையா ரெண்டும் இல்லை வேற வேறையா?
ரெண்டு வேற வேற.
இது கிடா குட்டினா இது சின்ன குட்டியா இருக்க, பால் போடணுமோ?
ஆமாம், அது கிடா குட்டி.
தேவையில்லையா?
பால் போடணும், பால் போடணும். இற திங்கும், பால் போடணும்.
இறையும் பாலும் கொடுக்கணும்.
வேப்பங்குளம் மட்டும்.
ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம்.
ஆமாம், கிடா கட்டினேன்
இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி, பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம்.
இதில் மட்டும் தான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இது மட்டும் தானே வாங்கியிருக்கு.
பதினஞ்சாயிரம். விலை குறைச்சது
குறைச்சது ஆயிரத்தி நூறுரூவா குறைச்சது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஐநூறு
ரைட்டு. வளர்ப்புக்கா வீட்டு யூஸுக்கா?
வளர்ப்புக்குண்ணே.
எப்போ விற்பீங்க?
இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு,
முகத்தை காட்டுங்க. அந்த குட்டியா?
இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு விற்கணும்.
ரெண்டு ரெண்டு மாசம் தானா? ரொம்ப குறுகிய,
ரெண்டு மூணு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு விற்போம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூட கிடைச்சா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு நல்லா இருக்க.
ஆ, ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை.
ஆமாம், மூணு மாதம் ஆகும்.
ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்குமா குட்டி போட்டு இருக்கும்னா?
மூணு மாதம் ஆச்சு.
ரைட். அடுத்த ஆடு எதுவும் செனையா இருக்கா? எப்படி?
ஆடுக்கும் ரெண்டு மாதம் தானே இருக்கு.
ரெண்டு மாசம் செனை. இது ஒரு நாலு மாசம் குட்டி, அது ஒரு ரெண்டு மாசம் செனை.
ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் தானே.
சூப்பர். பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி எட்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி எட்டாயிரம் ரெண்டையும் சேர்த்து.
ஆமாம், நாங்கள் பத்தொம்பது ரூபாய் கேட்டு இருபது ரூபாய் கேட்டு இருபத்தி மூணுக்கு வாங்கியிருக்கு.
ம் இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
எனக்கு பிரிச்சு விலை சொல்ல முடியுமா? என்னென்ன கணக்கு போட்டீங்க?
ஏன்னா ஆடு ஒரு பன்னெண்டு ரூபா, குட்டி ஒரு பதினோரு ரூபா,
சரி, பதினொன்று இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு ரூபா.
சரிதானா நீங்க கணிச்ச விலை?
சரி, நாங்கள் கணிச்ச வேலை சரிதான்.
சரி.
இடையில உள்ள ஆள் கூட பத்தாயிரங்காங்க. சரி, நமக்கு வளர்க்குறதுக்கு பிடிச்சது நம்ம வாங்கி.
ம் ம் வாங்கியாச்சு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேனே, ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
ம் அண்ணாச்சி நவுங்க. ம்.
பதினெட்டு ரூபாய் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
காணுமா மதிப்பு?
காணும் காணும் காணாம எங்கே போகுது? வள வளர்ப்புக்கு தானே நமக்கு.
நல்லா இருக்குண்ணா, கம்பீரமா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம், விவசாயத்துக்கு தானே.
குட்டி போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசம் குட்டி.
ஆமாண்ணே.
அது ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இல்லைண்ணே, பல்லு கம்மி தானே.
பல்லு கம்மி தான்.
ஆமாண்ணே, நம்ம வளர்ப்புக்காக தானே வாங்குறது.
வளர்ப்புக்காக எல்லாரும் பல்லு நல்லா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இலசா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
பல்லு நல்லா இருக்குண்ணே.
ஆ
இது ரெண்டு மூணு ஈத்துக்கு இரு வரும்லண்ணே நம்ம வீட்டுக்கு.
ஆ இல்லை இந்த மாதிரி ஆடை வாங்குறீங்களே, எதுவும் உங்களுக்கு தனியாக ஐடியா இருக்கா?
ஆமாண்ணே, புளியம்பூர் ஆடுண்ணே, நல்லா இருக்குண்ணே ஆடு பார்க்க கலரு.
ஆ ஆ
குட்டியும் அது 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 மாதிரி கலர் தான் வரும்.
ம் ம்
சரிங்களா? இந்த ஆட்டம் பொட்டை குட்டி போட்டு கட்டதோட கடா குட்டி போடாதா?
சரி சரி. போட்ட காசை நம்ம எடுக்கிற எடுத்துடலாமா? எவ்வளோ நாள் ஆகும்?
எடுக்கலாம், அதுக்கு தான்.
காய் அடிச்ச கடாவா காய் அடிக்காததா?
காய் ஒத்த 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 விதை.
ஏன், என்ன காரணம்? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. இது இந்த மாதிரி ஒத்த இதையும் சரியா இருக்குமா? நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும், சூட்டாகும்.
சூட் ஆகணுமா? ஆச்சரியமா இருக்க நீங்க சொல்ற தகவல். எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு பத்தாண்டு இருக்குது,
பத்து ஆடு இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதினாலு முடிஞ்சிருக்கு.
பதினாலாயிரம் நீங்க வாங்கினது.
ஆமாம்,
சரி, அவங்க சொன்னது
அவங்க சொன்னது பதினஞ்சு சொன்னாங்க.
பதினஞ்சு சொல்லி ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. பல்லு
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, பதினாலாயிரம் ரூபா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி.
ஆமாண்ணே.
என்ன ஊரு?
காரைக்குடி பக்கத்தில் கன்றமணிக்கம்.
கன்ற மாணிக்கம். என்ன ரைட்டு.
ம் ஆமாண்ணே.
எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் வந்து அந்த அஞ்சு பேர் வந்திருக்கோம்ண்ணே.
அஞ்சு பேர்.
ம்
அஞ்சு பேர்னா எவ்வளோ ஆடுகள் வாங்கணும்னு பிளான் போட்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு பத்து ஆடு வாங்கணுமா அந்த பிளான் வாங்கியாச்சுண்ணே.
பத்து வாங்கியாச்சா? வாங்க போறீங்களா? வாங்கியாச்சு. எல்லாம் பெரிய பெரிய சைஸ் ஆடா இருக்க. இங்கிருந்து ஆடு வாங்கிட்டு போய் அங்க என்ன பண்றீங்க? வளர்க்குறீங்களா இல்ல அங்க சந்தையில விற்கிறீங்களா?
அங்கே வந்து வளர்த்துக்கு போவோம்ண்ணே.
அப்ப அங்க உள்ளவங்க ஒரு ஒரு குட்டி ரெண்டு குட்டி தேவைன்னா உங்ககிட்ட வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்ண்ணே.
ஏன்னா ரெண்டு குட்டிக்கா நீங்க வர முடியாது இல்ல. ரைட். உங்க பேரு, செல் நம்பர் சொல்லிருங்க.
என் பேர் வினோத்ண்ணே. மொபைல் நம்பர் வந்துட்டு எண்பது பதினஞ்சு இருபத்தாறு பத்து அறுபத்தி நாலுண்ணே.
எண்பது பதினஞ்சு இருபத்தாறு பத்து அறுபத்தி நாலு. அண்ணனை பயன்படுத்திக்கோங்க. காரைக்குடி அந்த சரௌண்டிங்கில் ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கிறவங்க ஒரு குட்டி ரெண்டு குட்டிக்காண்டி இதில் பிடிச்சிருந்தா நீங்கள் குட்டிகளை வாங்கிக்கலாம். இல்லைன்னா அண்ணன் கூட வந்து குட்டிகளை வாங்கி அவங்க வண்டியில் கொண்டு போகலாம். ஒரு சின்ன வாடகையை பேசிட்டு வாங்க.
தான் நீங்க பேசுறது, நீங்க ஆட்டுக்குட்டியை காமிக்கிறது, ஆடை காமிக்கிறது, நம்மளும் வாங்கினா என்ன வாங்கினா என்னன்னு.
சரி சரி சரி, வாங்க.
எங்கிட்டு வாப்பா. இவர் என் பையன் வெட்டினரி மெடிசன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி, Super super.
ஆமா, அதனால இவருக்கு ஒரு பிராக்டிஸ் ஆகட்டுமேனு விட்டாச்சு.
ஆ சரி, எந்த ஊர், எந்த இடத்துல இருந்து வரீங்க?
இவர் நாங்க சிவகங்கை, ப்ராப்பர் சிவகங்கை தானே.
சரி, சிவகங்கையிலேருந்து.
ஆமா, ப்ராப்பர் சிவகங்கை.
இன்னைக்கு பிளான் உங்களுக்கு என்ன பிளான்ல வந்தீங்க?
இன்னைக்கு பா- பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா வாங்குவோமே அப்படின்னு வாங்கினோம். வந்தா மூணு ஆடு வாங்கலாம்னு வந்தோம்.
ம்
அவங்கள்ட்ட ஆடையும் பார்த்தா நல்லா இருந்துச்சு, அவங்ககிட்டயும் வாங்கினோம். அதுக்கப்புறம் இன்னொரு மூணு ஆடையும் சேர்த்து வாங்கினோம்.
சரி, நீங்க வாங்கின ஆடா காமிங்க.
இவர் ஆ இந்த உள்ள இருக்கு.
உள்ளு இதா?
ஆமா, அது அங்க நிக்கிறது.
எல்லாமே எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கே. பல்லுலாம் எப்படி இருக்கு?
ஆமா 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 ஆமா.
பல்லு நல்லா இருக்கா?
ஆ, பல்லு நல்லா இருக்கு. இவர் வந்து சிவகங்கையில பெரிய ஆட்டு வியாபாரி.
ரைட் ரைட் அண்ணா. ஆ சரி,
ஆமா, இவர் பையன் வந்து வெட்டினரி டாக்டராகவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வா. ஆ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சூப்பர்.
அதுதானே அண்ணாச்சி முக்கியம்.
கண்டிப்பா தான்.
ஆ.
அதிகாரம் மிக வலிமையானது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ரைட். இன்னைக்கு எவ்வளவு பட்ஜெட்ல வந்தீங்க?
இன்னைக்கு நாங்க நினைச்சது நாற்பது ரூபா ஐம்பது ரூபால வந்தோம்னு வந்தோம்.
ஆ
அது கிட்டத்தட்ட ஒன்னரை ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஒன்னரை.
ஆமா.
விற்பனையெல்லாம் எதை கணக்கு பண்ணி விற்கிறீங்க?
ஆ, விற்பனை வந்து
இல்ல சிலர் வந்து மூணு மாசம் வளர்ப்பாங்க, ஆறு மாசம் பக்ரீத்து, இல்ல தேவைப்படுற நேரம் வித்துக்கிடுவாங்க அந்த மாதிரி.
தேவைப்படுற நேரம் வித்துக்கலாம் அண்ணாச்சி.
ஆ
ஆமா, பக்ரீத் டைம்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான குட்டிகள் வந்து இறங்கிருது.
ஆ
அந்த போட்டியில வந்து நம்ம சமாளிக்க முடியல.
முடியல. ம்
ஆமா, விலை கொடுத்து கம்மியா ஆகுறது மாதிரி ஆயிருது.
சரி,
இந்த மாதிரி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம எப்ப வேணாலும் வித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து.
வித்துக்கலாம். எவ்வளவு? ரெண்டும் பதி பதினாலாயிரம் ரெண்டும்.
பதினாலாயிரம் நாலு. ஆமாம், ரெண்டு பொட்டைக்குட்டி.
ரெண்டும் கிடா குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி.
ஆமாம்
எல்லாரும் கெடா குட்டியா பார்த்து வாங்கிட்டு போறாங்க, நீங்க பொட்டை குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
எதுவும் திட்டத்தை வகுத்து வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, திட்டம் பண்ண வேணும்னா ரெண்டு தான் கிடந்துச்சு, கொண்டு வந்தாச்சு.
ஆ ரெண்டு.
ஆமாம்.
சரி, இதை வளர்த்து எப்படி சென்னையாக்கி அதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னு பாக்கலாம்.
இது நான் வியாபாரிக்கு கறி கடைக்கு விற்றாச்சு.
வித்தாச்சு, பதினாலுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
மற்ற இடத்துல பாக்குறதுக்கும் சந்தையில நீங்க அந்த ஒரு ஃபீல்டுல படிச்சுக்கிட்டு இருக்கீங்க வெட்டினரி சம்பந்தமா, உங்களுக்கு சந்தை அனுபவம் எப்படி இருக்குது?
ஆமாம்.
பிடிச்சிருக்கா?
சந்தை என்னவோ விலைவாசி தெரியுது நமக்கு.
ஆ
ப்ராப்பராக இந்த ஆடு இவ்வளோ விலை தான் போகும் அப்படின்னு இப்பயே நம்ம தெரிஞ்சிருது.
ஆ
பின்கூடி ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கும் போது நமக்கு விலை தெரிஞ்சு கொஞ்சம் அடிபடாமல் இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். எட்டாயிரம்.
ஆமாண்ணே.
ஆ இதே மாதிரி எத்தனை வாங்குனீங்க?
இதே மாதிரி ஒரு மூணு ஆடு வாங்கியிருக்கோம்.
மூணு. இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு?
வரத்து அருமையான வரத்து.
வாங்குறவங்க எப்படிலாம் வந்திருக்காங்க?
ஆடு வரத்து நிறையா.
வரத்து நிறையா.
ஆமாம், விலை சும்மா இல்லை இல்லை விலை ஒன்றும் குறையல, சுமாராக இருக்கு.
விலைவாசி எப்படி இருக்கு? வரத்து நிறையானா விலை குறைஞ்சிருக்கா? ஆ ம் இப்போ ஆ ஆ சரி, இப்போ ரெண்டு மூணு வாரமா மழை கழிச்சு இப்போ நல்லா இருக்கு சந்தை.
ரொம்ப கடுமை இல்லாமல் சுமாரான விலை. ஆமாம், இப்போ.
ஆ எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
உசிலம்பட்டினே.
உசிலம்பட்டி. ஏ அப்பா, உசிலம்பட்டியில இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்
பெரிய பெரிய சைஸா பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாம், வந்ததுக்கு ரெண்டு கடை நல்ல கடையா போய் வச்சுப்போம்.
ஆ கிடா.
கிடா ஒன்று, ஆடு ஒன்று,
அது இது எத்தனை பல்லு கிடா?
நாலு புல்லு.
நாலு பல்லு கிடா. காய் அடிச்ச மாதிரி இருக்கு.
காக்கடா காக்கடா தான்,
காக்கடா தானா? நல்ல காயெல்லாம் இறங்கலையே.
காக்கடா தான்.
ஆ நல்ல உழல உழுக ஆட்டுல உழாம நச்சுன்னு வளர்த்துருக்காங்களே.
அதுதான்.
காய் இறங்காம சூப்பரா இருக்கு. நல்ல பின் கொம்பு, நல்ல தலை செட்டு, கால் பருங்காலு, கலர் சூப்பர் கலர். ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது இது?
அது இருபத்தி ஒம்பது சொல்லி இருபத்தி மூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஒன்பது சொல்லி இருபத்தி மூணு.
மூணுக்கு முடிஞ்சிருக்கு.
சூப்பர். இது
இது கடப்பல் சேர்ந்துருச்சு ஆடு.
கடப்பல் சேர்ந்துட்டு ஆடு சென்னையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
ஆமாம், சென்னையா இருக்கு, சென்னையா இருக்கு, சென்னையா இருக்கு, சென்னையா இருக்கு.
சென்னையா இருக்கு. பல்லு எத்தனை?
கடப்பல் சேர்ந்துருச்சு.
கடப்பல் சேர்ந்துட்டு. இந்த ஆடை செலக்ட் பண்ணது சொல்லுங்க. இது இவ்வளவு ஆடுகள் இந்த ஆடா தூக்கிருக்கீங்களா? பிளாக் மாதிரி.
ஆடு கொஞ்சம் பெருவெட்டு ஆடா இருந்துச்சு.
ம் ம் சரி, ஆடு சரி.
பெருவெட்டு ஆடா இருக்கும். அந்த ஏரியா பக்கம்லாம் நாட்டு ஆடு தான், பூரா சித்த ஆடா இருக்கா.
ஆ இந்த பிரீடை கொண்டு அங்க பெருக்கலான்னு பாக்கீங்களா?
இது கொஞ்சம் பெருவெட்டு ஆடா இருக்குல்ல, இருக்கலாம், வைக்கலாம்.
சூப்பர். இந்த கடாவை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்களேன். இவ்வளவு கடாக்கள்ல இதை தூக்கிருக்கீங்களா? நீ ஆ மெயினா பிடிச்சது கலரு, புளியம்பூர் கலரா?
நல்லா இருந்துச்சு கலரு, அந்த புளியம்பூர் கலரு, கலரு. ஆமாம், புளியம்பூர் கலரு, கால் தரம் நல்லா இருக்கு.
ம் ம்
நல்ல கடை, இளங்கடை, நாலு புள்ளி கடை.
சரி சரி, வச்சுக்கலாம்.
இன்னும் நம்ம ஒரு நாலு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
ரைட். இது மட்டும் தான் வாங்குனீங்களா, வேற எதுவும் வாங்கிருக்கீங்களா?
எல்லாம் இது ரெண்டு தான் இப்போதைக்கு வாங்கியிருக்கோம்.
Right, okay.
ஏற்கனவே ஒரு ரெண்டு கடை வாங்கினோம்.
சரி, Super super.
இதுதான் இதோட மூணாவது.
கன்னியாடு. கன்னியில இது என்ன கன்னி?
வெள்ளைக்கண்ணி.
வெள்ளைக்கண்ணி என்ன? வெள்ளைக்கண்ணி. பல்லு எப்படிண்ணா இருக்கு?
பல்லு இலசு.
பல்லு எலசு, பால் கன்னி. ரைட். குட்டி இருக்கா? செனையா இருக்கா? எத்தனை மாசம் செனை?
பாலாடு.
பாலாடு. ரைட். என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம்.
மூணு குட்டி பாஞ்சாயிரம்.
மூணு குட்டியும் பதினஞ்சாயிரம். எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டின்னு.
எல்லாம் கடா குட்டி. இற கடிக்குமா எப்படி?
ஆமாம், இறக்கடி.
இற கடிக்கும். ஓகே. சாயல்குடி. ஓகே. மூணு குட்டியும் கிடா குட்டி. குதிச்சு குதிச்சு போத. வாங்க, எப்படி இருக்கு நீங்க நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு சந்தையில?
நிலவரம் இன்னைக்கு சுமாராக தான் இருக்கு.
சுமாரன்னா நீங்க வாங்க முடியாத அளவுக்கு இருக்கா எப்படி?
கொண்டு வந்தா அசல் விலைக்கு தான் விற்க முடியுது.
சரி. ஆ, விலையை கொஞ்சம்
ஆமாம், இன்னும் இன்னும் ஒரு இருபது நாள் போனால் தான் சொன்ன விலைக்கு விற்க முடியும்.
அப்போ வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமாம்.
சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரியா?
திருவேங்கடம்.
எந்த?
திருவேங்கடம்.
திருவேங்கடம்.
ஆ
திருவேங்கடத்துல இன்னைக்கு மூணாவது நபரை பார்த்தாச்சு.
அப்படியா?
ரைட். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சாறு கொண்டு வந்துருக்கோம். கிடக்கு இது ரெண்டு துண்டா வச்சு.
அஞ்சு. எல்லாம் இதே சைஸ்லயா?
இல்லை, ஒன்று அங்கே இருக்கு, ரெண்டு பொடிசு,
ரைட். இது கிடாவா எப்படி?
ரெண்டு கிடா தான்.
ரெண்டும் கிடா. காயடிச்ச கிடா, கன்னி கிடா, பால் கன்னி.
ஆமாம் ஆமாம்,
சூப்பர். இதெல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா.
ம், ஐம்பது ரூபா சொன்னேன்.
என்ன விலை சொல்றீங்க? ஐம்பது ரூபா. ரெண்டையும் சேர்த்து ஒரு குட்டி இருபத்தஞ்சு ரூபா கணக்கு சொல்றீங்க. வந்த உடனே விலை வச்சாங்களா இல்லையா?
இன்னும் வைக்கல, இப்போ தான் வந்திருக்கேன், இப்போ தான் வந்திருக்கேன்.
வைக்கல. இப்பதான் வந்து நிக்கீங்க.
ம்
சூப்பர். சரி, வித்துட்டு சொல்லுங்க.
சரிண்ணே, ரைட்ண்ணே, தேங்க்யூண்ணே.